அனைவருக்கும் வணக்கம். நான் தேனி மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங் ஐஏஎஸ் பேசுகிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவுப்படி தமிழ்நாடு பூரா தமிழ்நாடு tn rights project நடக்குது. நம்ம தேனி மாவட்டம் பொறுத்த வரைக்கும் நம்ம மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒன் தேர்ட்டி மெம்பர்ஸ்க்கு மேலே எல்லாம் வீடு வீடு போயிட்டு அந்த மாற்றுத்திறனாளிக்காக வீடு வீடு போயிட்டு கணக்கு எடுத்துருவாங்க. அந்த கணக்கு எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு ஃபார்மேட் நம்ம கொடுத்துருக்கோம், அந்த டேப்லெட்டில் கொடுத்துருக்கோம். அதுக்கான என்னென்ன இருக்க then and தேர் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அந்த வீட்டில் இருக்கிறது எல்லா அனைத்து மெம்பர்ஸோட டேட்டா அவங்க எடுக்கணும். அதில் இருக்கிறது நிறைய பேர் நம்ம கிட்ட யூடிஐடி கார்டு அந்த மாதிரி வாங்கியிருக்காங்க. சில பேருக்கு விட்டு போயிருக்கு, சில டெத் ஆனத கேசஸ் இருக்கு, சில ரிப்பீட்டட் கேசஸ் இருக்கு. அது எல்லாம் நம்ம கரெக்டாக சரி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஒன் டைம் வீடு வீடு போயிட்டு சர்வே எடுத்திருக்காங்க. இதுக்கான பெனிஃபிட் என்ன இருக்கும்? இந்த மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் எல்லா அனைத்து பிளாக், முனிசிபாலிட்டி, டவுன் பஞ்சாயத்து சேர்ந்து பதிமூணு one stop service centre open பண்ண போகிறோம். ஸோ அந்த பக்கத்தில் இருக்கிறது லோக்கல் பாடிஸில் இருக்கிறது ஒரு ஒன் ஸ்டாப் சர்வீஸ் சென்டரில் நம்ம நாலு பேர் டீமில் இருப்பாங்க. ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட், ஒரு ஸ்பெஷல் எஜுகேட்டர், ஒரு occupation therapist and one overall பார்க்குறதுக்கு ஒரு மேனேஜர் இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க அனைத்து சர்வீசஸ் அந்த ஒன் ஸ்டாப் சென்டரில் பண்ணிக்கலாம். இதுக்கான கண்டிப்பாக நமக்கு பெனிஃபிட் வரும். ரெண்டாவது, இப்போது நம்ம நலம் காக்கும் ஸ்கீம் போயிட்டுருக்கு. அது எல்லா ஒரு இந்த ஃபுல் இயர் அனைத்து கிராமங்கள், அனைத்து முனிசிபாலிட்டி, டவுன் பஞ்சாயத்து கவர் பண்ணிட்டு ஒவ்வொரு சாட்டர்டே ஒரு கேம்ப் நடக்கும். அந்த பெரிய எல்லா செவன்டீன் சர்வீசஸ் அதில் ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க. அதில் இருக்கிறது then and தேர் இவங்கள அந்த யூடிஐடி கார்டு கொடுத்துட்டு அங்கே ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு உடனடி அவங்களுக்கு கார்டு இஷ்யூ பண்ணிடுவாங்க. ஸோ அங்கே இருக்கிறத அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஃப்யூச்சரில் ஏதோ தேவை இருக்குன்னா ஒன் டைம் அவங்க அந்த யூடிஐடி கார்டு வாங்கிட்டாங்கன்னா அது ரொம்ப ஈஸி இருக்குது அவங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.